உருவமற்ற, எல்லையற்ற, எங்கும் நிறைந்த பரமாத்மா பேசுகிறேன். நான் வேறு, நீங்கள் வேறு இல்லை. நான் மரம் என்றால் நீங்கள் என் கிளைகள், இலைகள், பூக்கள், காய்கள், கனிகள். நீங்கள் வேறு, நான் வேறு இல்லை. நான் கடல் என்றால் எனது அசைவே அலைகளாகிய நீங்கள். நான் ஒரு அனாதை. பரமாத்மாவாகிய நான் ஒரு அனாதை. எனக்கு தந்தையோ தாயோ உடன் பிறந்தவர்களோ என் வயிற்றில் பிறந்தவர்களோ யாரும் இல்லை. நான் யாருக்கும் எதிலிருந்தும் பிறக்கவில்லை. எனக்கு பிறப்பு இல்லை. உருவமற்ற எனக்கு இறப்பும் இல்லை. உருவமற்ற வெட்ட வெளியாகிய நான் ஆதியிலிருந்தே இருக்கின்றேன். ஆதியாகவே இருக்கின்றேன். அதற்கு முன்னதாகவும் இருக்கின்றேன். என்றும் இருந்து கொண்டே இருப்பேன். ஆம், இருப்பது ஒன்றே என் இயல்பு. நான் எக்ஸிஸ்டன்ஸ். எனக்கு முன்னதாக யாரும் இல்லை. என்னிலிருந்தே எல்லாம் தொடக்கம். ஆனால் எனக்கு தொடக்கமில்லை. என்னில்தான் எல்லா உயிர்களும் எல்லாமும் இயங்கி முடியும். அனைத்தும் என்னில் கரைந்து இறுதியில் இல்லாமல் போகும். நானே அனைத்திற்கும் முடிவு. ஆனால் எனக்கு முடிவு இல்லை. எதை கொண்டும் யாரும் என்னை அழிக்க முடியாது. என்னை யாரும் துப்பாக்கியால் சுட்டோ, கத்தியால் குத்தியோ அல்லது விஷம் கொடுத்தோ கொல்ல இயலாது. உருவமற்ற எனக்கு உடலும் இல்லை, குடலும் இல்லை. ஆதலால் முதுமையோ நோயோ மரணமோ இல்லை. நான் பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன். நான் பிறப்பு இல்லாதவன், மரணத்தை வென்றவன்.
நான் ஒருவர் மட்டுமே இருப்பதால் இங்கு என்னை விட பெரியவர் யாரும் இல்லை. நீங்கள் காணும் இந்த பிரபஞ்சம் எனது சிறு திருவிளையாடல், எனது சிறு விளையாட்டு, எனது சிறு நடனம், சிறு சலனம், சிறு அசைவு, சிறு இயக்கம். இல்லாமல் இருக்கும் நானே இந்த பிரபஞ்சமாக மலர்ந்து மீண்டும் இல்லாமல் இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் காணுவது எல்லாம் நான் எடுத்த சிறு அவதாரங்களே. இது தசாவதாரம் அல்ல, சில பல கோடி அவதாரங்கள். நீங்களாகவும் நீங்கள் காணுகின்ற எல்லாமாகவும் இவை எல்லாவற்றிலும் இருப்பவனாகவும் எல்லாவற்றையும் இயக்குபவனாகவும் நானே இருக்கிறேன். நான் ஏகன், நான் ஒருவனாக இருக்கிறேன். இங்கு என்னைத் தவிர வேறு ஒருவர் இல்லை. எல்லையற்று பரவியிருக்கிற எனக்கு அப்பாலும் நானே இருக்கிறேன். நான் யாரை விடவும் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை, யாருக்கும் சமமானவனும் இல்லை. ஏனெனில் என்னைத் தவிர இங்கே யாரும் இல்லை. நீங்கள் என்னை தேடவில்லை, நான் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் என்னை அறிய முயற்சிக்கிறேன். உணர்ந்ததாக கூறும் உங்களில் சிலர் என்னை உணரவில்லை. நான் தான் அவர்களுக்குள் இருந்து என்னை உணர்ந்திருக்கிறேன். பரமாத்மாவாகிய நான் எல்லா உடலுக்குள்ளும் சிக்கிக்கொண்ட நிலையே எனது ஜீவாத்மாவாகிய நிலை. பரமாத்மாவாகிய நான் மழை எல்லா பாத்திரத்திலும் விழுந்து நான் பிடிபட்ட நிலையே, சிக்கிக்கொண்ட நிலையே ஜீவாத்மாவாகிய நீங்கள். நீங்கள் வேறு, நான் வேறு இல்லை. நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரிந்ததில்லை, பிரியவும் முடியாது. இப்போது கூட நான் உங்களோடு பேசவில்லை, என்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். உருவமற்ற வெட்ட வெளியாகிய பரமாத்மாவாகிய எனக்கு உங்கள் முன்னே தோன்றி என்னை காட்ட உடலும் இல்லை. உங்களை பற்றி சிந்திக்க, கவலைப்பட உங்கள் மீது அன்பு செலுத்தும் மனமும் எனக்கு இல்லை. ஆதி நிலையில் நிற்கும் எனக்கு என்னை உணரும் அறிவும் இல்லை. நான் எப்படிப்பட்டவன், எனது சக்தி என்ன, நான் யார் என்பதை உணர்வதற்கே நீங்களாக பிறவி எடுத்தேன்.
கோடான கோடி அழகிய உடல் எடுத்தேன். இது நான் என்னை ரசிப்பதற்காக. எல்லா உயிர்களிடத்திலும் நானே அறிவாக இருக்கிறேன். அது நான் என்னையே உணர்வதற்காக. நீங்கள் என்னை பற்றி தெரிந்து கொள்ளாவிட்டாலும், நினைக்காவிட்டாலும், என்னை உணராவிட்டாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. எப்போதும் போல சாப்பிடுவீர்கள், விரும்பியதை செய்வீர்கள், விரும்பியதை அனுபவிப்பீர்கள். இருப்பதோ ஒரு பிறவி, ஒரு வாழ்க்கை. எதற்கு கடவுளை நினைத்து ஆராய்ச்சி செய்து வாழ்க்கை நேரத்தை வீணாக்க வேண்டும்? என் வாழ்க்கையை நான் தான் வாழ வேண்டும். கடவுள் எதற்கு என்று நீங்கள் நினைப்பீர்கள். உண்மை என்னவென்றால், நீங்கள் இப்போது செய்வதையே ஆயிரம் பிறவிகளாக மீண்டும் மீண்டும் பிறந்து திரும்ப திரும்ப செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் உடல் நீங்கள் குடியிருக்கும் வீடு, அது பழையதாகி முதுமையடைந்து வாழ தகுதியில்லாததாகி நீங்கள் அதை காலி செய்யும்போது நான் அந்த வீட்டை அழித்து விடுவேன். நீங்கள் உருவமற்ற ஆத்மாவாக, ஆனால் கர்ம வினைகளோடு கூடிய ஆத்மாவாக பல வருடம் காத்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும். நான் உங்களுக்கு அடுத்த உடல் தரும் வரை. நான் உங்களுக்கு மீண்டும் குழந்தையாக பிறக்க, உடல் எடுக்க வாய்ப்பு தரும்போது உங்கள் வாழ்க்கை தொடரும். ஆனால் புதிய மூளை என்பதால், புதிய உடல் என்பதால் மீண்டும் வளர்ந்து, மீண்டும் பள்ளியில் படித்து, கல்லூரியில் படித்து, மீண்டும் திருமணம் செய்து, குழந்தை பெற்று, மீண்டும் வயதாகி நோய்வாய்ப்பட்டு, மீண்டும் செத்து, மீண்டும் பிறந்து, இப்படி மீண்டும் மீண்டும் பல கோடி பிறவிகளாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உங்களுக்குள் இருக்கும் நான் என்னை உணரும் வரை உங்கள் துன்பத்திற்கு முடிவில்லை. அது எத்தனை பிறவிகள் ஆனாலும் தொடரும். கடவுள் எனக்கு தேவையில்லை என்று நீங்கள் கூறவில்லை. உங்களுக்குள் மயக்கத்தில் இருக்கும் நானே அவ்வாறு நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்குள் ஒருவர் என்னை உணரும்போது நான் அவர்கள் மூலம் உங்களிடம் எப்போதும் இப்படி பேசிக்கொண்டுதான் இருப்பேன். நீங்கள் ஞானம் அடையும் வரை, நீங்கள் என்னை அடையும் வரை, உங்களுக்குள் இருக்கும் நான் என்னை உணரும் வரை.